நாடு முழுவதும் தற்போது சீரற்ற காலநிலை காணப்பட்டு வருகின்றது. இதுவரை 17 மாவட்டங்கள் இந்த சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் 31 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றனர். 17 வரை காணாமல் போயிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக காவோதர உயர்தர பரீட்சைகள் 27 மற்றும் 28 இரண்டு தினங்களுக்கு நடைபெற மாட்டாது என இலங்கை பரீட்சை திணைக்களத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சீரற்ற காலநிலையில் நீங்கள் முடிந்தவரை செய்திகளோடு இணைந்திருங்கள். இந்த சீரற்ற காலநிலையினால் பல மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல பாதைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் இந்தோனேஷியாவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. எனினும் இலங்கைக்கு அதனால் பாதிப்பு இல்லை என்றவாறு கூறப்பட்டிருக்கின்றது. எனவே சுனாமி தொடர்பாக யாரும் பயப்பட தேவையில்லை. தற்பொழுது அந்த பாதிப்புகள் எதுவும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நீங்கள் இந்த சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவராக இருந்தால் அவசர அழைப்பு இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 117 என்ற அந்த அவசர அழைப்பு இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். முடிந்தவரை உங்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சீரற்ற காலநிலையில் நீங்கள் தூர பயணங்கள் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை பாதுகாப்பான இடத்தில் இருப்பதை உறுதிப்படுத்துவதே உங்களுக்கு தற்போது ஒரு சிறந்த தீர்வாக அமையும். மரங்கள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டாம். மரங்கள் இருக்கும் இடங்களில் உங்களது வாகனங்களை நிறுத்தி செல்ல வேண்டாம். இது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். இன்றைய தினம் சாய்ந்தமருதில் ஒரு துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஆற்று நீரில் ஒரு கார் வண்டி இழுத்து செல்லப்பட்டு அதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். இது ஒரு துயரமான செய்தியாகவே இன்றைய தினம் பதிவாயிருக்கின்றன. தொடர்ந்தும் இவ்வாறான பயணங்களை நீங்கள் செய்பவராக இருந்தால் இந்த சீரற்ற காலநிலை சரியாகும் வரை இதனை முடிந்தவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மக்களை நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய காலம். முடிந்தவரை நீங்கள் இந்த வேடிக்கை பார்க்க செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆற்று நீர் மட்டம் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றன. முகத்துவாரங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதனை பார்க்கலாம் என்று சொல்லி நீங்கள் குடும்பங்களுடன் செல்வதை முற்றுமுழுதாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டம் தான் இது. முடிந்தவரை பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.